Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ரியல் காம்படிஷன் அல்லது real competitor for T N P S C group two examination. இந்த குரூப் டூ எக்ஸாமுக்கு உண்மையான போட்டியாளர்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நபர்கள் யாருன்ற தகவலை தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்க. கண்டிப்பாக இது மூலமாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கலாம். ஓகேவா? இல்லை வந்து நீங்கள் என்ன ஜோன்ல இருக்கீங்க, நீங்கள் அந்த ரியல் காம்படிஷன் வரத்துக்குள்ள என்ன பண்ணணுன்ற ஒரு ஐடியா தான். ஓகே, இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியாலஜி தான். ஓகேவா? அதாவது ஒரு புள்ளி விவரத்தின் அடிப்படையில் நான் சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. அப்படி சொல்ற அளவுக்கு நான் புள்ளி விவர புள்ளியும் கிடையாது. சரிங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அனுமானங்கள் ப்ளஸ் வந்து இதுக்கு முன்னாடி அந்த தேர்வுகளை அடிப்படையாக கொண்டு தான் நான் இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். ஆனால் இதுல வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். சரிங்களா? சரி, ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கெஸ் தான். ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம குரூப் டூ எக்ஸாமுக்கு எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்றது நல்லாவே தெரியும். எவ்வளோ அப்படின்னா ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர். ஓகேவா? அந்த ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேருமே வந்து குரூப் டூ எக்ஸாமுக்கு எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ். ஓகேவா? ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேருமே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ். ஓகேவா? அப்போ அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து தேர்வில் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னா வேக்கண்ட் வந்து ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிடையாது. சரிங்களா? வேக்கண்ட் ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம்னா அப்ளை பண்ண எல்லாருக்குமே வேலைன்னு சொல்லலாம். ஆனால் போஸ்டிங் என்னவோ வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி சில்லறை தான். ஓகேவா? அப்போ ஒரு போஸ்ட்டுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது பேர் வராங்க. அப்போ முந்நூற்றி நாற்பத்தொம்போது பேர் நம்ம பீட் பண்ணோம் அப்படின்னு நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறோம். ஓகேவா? உடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா யாருன்னா சொல்ல போறீங்க, சார் முந்நூற்றி நாற்பத்தி சில்லறை தான் வருதுன்னு சொல்லிட்டு. ஓகே, நான் அப்ராக்சிமேட்டாக ரவுண்டாக சொல்கிறேன். ஒரு முந்நூற்றம்பது பேர் வந்து ஒரு போஸ்ட்டுக்கு வந்து போட்டி போகிறான் அப்படின்னா அப்போ முந்நூற்றி நாற்பத்தொம்போது பேரை நம்ம வந்து எலிமினேட் பண்ணாதான் அந்த ஒரு போஸ்ட்டை வந்து அடிக்க முடியும். ஸோ அப்போ அப்ளை பண்ற எல்லாருமே வந்து உண்மையான போட்டியாளரான்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு சில பேர் பங்கேற்பாளராக கூட இருப்பாங்க, ஒரு சில பேர் பார்வையாளராக கூட இருப்பாங்க. ஓகேவா? ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வையாளர் கூட வந்தவங்களா கூட இருப்பாங்க. சரிங்களா? நான் எப்படின்றத நான் வந்து பின்னாடி விளக்குறேன். சரிங்களா? ஸோ அப்போ அந்த ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேரும் வந்து ரியல் காம்படிட்டர்னு கேட்டீங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஓகேவா? ஸோ அதை நம்ம எப்படி எப்படி பிரிக்கலான்றது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர், ஓகே, அப்ராக்சிமேட்டா எட்டு லட்சம் பேர் வச்சுக்கலாமே. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை மட்டும் பண்ணவங்க, ஓகேவா, அப்ளை மட்டும் பண்றவங்க எத்தனை பேர் அப்படின்னா ஒரு லட்சம் பேர். நான் சொல்றது புரியுதுங்களா? அப்ளை மட்டும் பண்றவங்க என்ன அப்படின்னா அப்ளை மட்டும் பண்ணுவாங்க, ஆனா எக்ஸாமுக்கே போக மாட்டாங்க. நீங்க ஒவ்வொரு தேர்வும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கடந்த குரூப் ஃபோர் தேர்வுமே தெரிஞ்சிருக்கும். குரூப் ஃபோர் தேர்வுக்காச்சும் வந்தாங்க. ஆனா குரூப் டூ குரூப் ஒனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பர்சன்டேஜ் பார்க்கும்போது, அந்த ஆப்சன்டேஜ் பர்சன்டேஜ் பார்க்கும்போது குரூப் ஃபோரை விட குரூப் டூக்கு அதிகமா இருக்கும், குரூப் டூ விட குரூப் ஒனுக்கு அதிகமா இருக்கும். ஏன்னா பாதி பேர் அப்ளை பண்ணுவாங்க, ஒரு ஆர்வத்துல போயிட்டு அப்ளை பண்ணுவாங்க. ஆனா எக்ஸாம் எழுதும்போது நம்ம குரூப் ஃபோரே நமக்கு வரல, நம்ம எங்கிருந்து குரூப் டூ எழுத போகணும், குரூப் ஃபோருக்கு நல்லா படிச்சுன்னு போகணும், அந்த எக்ஸாமே நம்மளால எழுத முடியல, இந்த குரூப் டூ சுத்தமா படிக்கவே இல்லை, நம்ம எங்க போய் எழுதுறது, தேவையில்லாம் அந்த மூணு மணி நேரத்தை வேஸ்ட் பண்றதுக்கு இங்க என்ன வேலை பார்க்கலாம் அப்படின்னு நம்ம தோணும்.
ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேர். ஓகேவா? அது எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் பேரோட வரலாம், எண்பதாயிரம் பேரோட வரலாம், தொண்ணூறாயிரம், ஒரு லட்சம் கூட வரலாம். நான் அப்ராக்சிமேட்டாக அந்த தொண்ணூறாயிரத்தை நான் அப்படியே கழிச்சிடறேன், ரவுண்டாக கழிச்சிட்டேன். அப்போ மீதி ஏழு லட்சம் பேர். ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஏழு லட்சம் பேர், அந்த தொண்ணூறாயிரம் பேர் யாரு? அப்ளை மட்டும் பண்ணுவாங்க. அதாவது எக்ஸாமுக்கு ஆப்சென்ட் ஆக போறாங்க. அப்போ ஏழு லட்சம் பேர் தான் எக்ஸாம் எழுத போறாங்க. ஓகேவா? அடுத்தது இந்த ஏழு லட்சம் பேர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை மட்டும் பண்ணிட்டு எக்ஸாம் எழுதுறவங்க ரெண்டு லட்சம் பேர். இது புரியுதுங்களா? அப்ளை மட்டும் பண்ணிட்டு எக்ஸாம் என்ன அர்த்தம்? அப்ளை மட்டும் தான் பண்ணுவாங்க, படிக்க மாட்டாங்க. ஓகே சார், என் ஃப்ரெண்டு அப்ளை பண்ண சொன்னான், என்னுடைய மாமா பையன் வந்து அப்ளை பண்ணான், என்னுடைய சித்தப்பா பையன் வந்து அப்ளை பண்ணான், ஓகேவா, என்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சியுடைய வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து அப்ளை பண்ண, இந்த மாதிரி வந்து ஏதாவது தங்கச்சியோட அண்ணன் அவன் தான் இல்லை, சரி ஓகே, உனக்கு ரெண்டு அண்ணன் இருப்பாங்களா, அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ அப்படின்னும் போது அந்த மாதிரி மற்றவங்க சொல்லி அவங்க அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி சர்க்கிளில் வந்து சொல்லி அப்ளை பண்ணுவாங்க. அவங்க சொல்கிறாங்க அப்ளை பண்ணுவாங்க, அவங்க போயிட்டு எக்ஸாம் எழுதுறான்னு கூட போய் எழுதுவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் அது மாதிரி அப்ளை பண்ணிட்டு அவங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரமே இருக்காது. ஆனால் படிக்கிற இடத்துல தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க, ஆனால் படிக்க முடியாது. அந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர். ஓகே, அப்போ மீதி வந்து நீங்கள் எவ்வளோ ஆச்சு? ஏழரை ஏழு ஒன்று போச்சு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு போச்சு, அப்போ மீதி அஞ்சு லட்சம் பேர். ஓகேவா? ஸோ அப்போ இந்த ஐந்து லட்சம் பேர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு ரெண்டு லட்சம் பேர். ஓகேவா? அந்த ரெண்டு லட்சம் பேர் என்ன கேட்டகரி அப்படின்னா ஒன் டே ஸ்டடி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முதல்வர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் படிப்பாளி. ஓகேவா? அதாவது நாளைக்கு எக்ஸாம்னா அதுக்கு முந்தின நாள் தான் உட்காந்து படிப்பாங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா அப்பதான் வந்து போயிட்டு ஹால் டிக்கெட் எடுத்துட்டு உடனே படிப்பாங்க பார்த்தீங்களா. ஒன்று நாளைக்கு எக்ஸாம்னா முந்தைய நாள் படிப்பாங்க, அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹால் டிக்கெட் வரும் பார்த்தீங்களா, அந்த ஹால் டிக்கெட் வந்ததுக்கு அப்புறம் போய் படிக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் பேர் கிட்ட இருப்பாங்க. ரெண்டுல இருந்து மூணு லட்சம் பேர் இருக்கலாம். ஓகேவா? ரெண்டு லட்சம் பேர் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் பேர். ஓகேவா? இந்த மூணு லட்சம் பேர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகேவா, இன்னும் ஒரு ஒரு லட்சம் பேர் நம்ம எப்படி வந்து ஒமிட் பண்ணலாம் அப்படின்னா லாஸ்ட் டென் டேஸ் படிக்கிறாங்க. ஓகேவா? அதாவது அவங்க படிப்பாங்க, ஆனா ஒரு ப்ராப்பரா படிக்க மாட்டாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களுடைய சுச்சுவேஷன், ஏன்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரியான சூழ்நிலை அமைப்பு அமைத்து கிடையாது. ஓகேங்களா? அதாவது வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வேலை வாய்ப்பு வந்து சமமாக கொடுக்க நம்ம சொன்னாலும் அதை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாருக்குமே இங்கே சமமாக கிடைக்கிறது கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து ஏசி ரூம்ல உட்காந்து படிக்கணும் இருக்காங்க. ஓகேவா? இல்ல வந்து பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில உட்காந்து வெட்ட வெளி காத்தே ஏசி காத்தா உட்காந்து படிக்கணும் இருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி பல்ப்ல உட்காந்து படிக்கணும் இருக்காங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் பல்ப்ல உட்காந்து படிக்கணும் இருக்காங்க. ஆனா எல்லாருக்குமே வந்து இங்க இரண்டு டிகிரி தான். ஓகேவா? வேலை வாய்ப்பு வந்து கொடுக்க ஒரு அரசாங்கம் தான் இருந்தாலும் ஆனா வேலை அந்த பெறக்கூடிய வாய்ப்பு முறைகள் வந்து எல்லாருக்கும் வேரி ஆகுது. ஓகேவா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை காரணமா இருக்கும், ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஒரு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி படிப்பாங்க. ஆனா படிச்சுட்டே இருப்பாங்க, அவங்களால வந்து இந்த சென்டருக்கு போக முடியாது, அந்த மாதிரி ஏதாவது சுச்சுவேஷனால படிப்பாங்க. ஆனா ஒரு ப்ராப்பரா வந்து படிக்க மாட்டாங்க. ஓகே, அப்ப மீதி ரெண்டு பேர், மீதி ரெண்டு லட்சம் பேர். இந்த ரெண்டு லட்சம் பேர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அகாடமி, அதாவது ஒன்று டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணுறவங்களா இருப்பாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ஒரு அகாடமி போய் படிக்கணும்னா இருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்பர் கைடன்ஸோட படிக்கணும் இருப்பாங்க. ஓகே, அந்த மாதிரி வந்து அகாடமிக்கு போயிட்டு ஒரு அகாடமியை நம்பி உட்காந்து படிக்கிறவங்க, ஓகேவா, சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிறவங்க எத்தனை பேர்னா ஒரு ரெண்டு லட்சம் பேர். அந்த ரெண்டு லட்சம் பேர்ல ஓகேவா முழுசா படிக்கிறவங்க, ஓகே, அது பார்த்தீங்கன்னா முழுசா படிக்கிறது. முழுசானா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அகாடமி சொல்லக்கூடிய விஷயத்த வந்து ஒழுங்கா ப்ராப்பரா, ஏன்னா போயிட்டு ஒரு அகாடமியில சேர்ந்த உடனே நம்ம வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண முடியலாம் சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ அந்த அகாடமியில சேர்ந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த ஃபாலோ பண்ணணும், அதான் முக்கியமான விஷயம். ஓகே, ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா முழு நேரம் படிக்கிறாங்க. முழுசா படிக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சம் பேர். எவ்வளோ? ஒரு ஏன்னா பாதிக்கு பாதி படிப்பாங்க. ஒரு அகாடமியில் வந்து ஐம்பது பேர் இருக்காங்கன்னா நூறு பேர் இருக்காங்கன்னா ஐம்பது பேர் வந்து ஃபோக்கஸ்டாக உட்காந்து படிப்பாங்க, ஐம்பது பேர் வந்து லேசியாக தான் இருப்பாங்க. அடுத்த கால் ஃபோர் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் மட்டும் போவாங்க. ஓகேவா? அது எல்லாருக்குமே, அதாவது நீங்க ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதுதான் நெசம். ஓகேவா? நம்ம அசுரன் படத்துல சொல்ல பத்திய பசுபதி ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதுதான் நெசன்ற மாதிரி. சார் இதெல்லாம் வந்து கரெக்டா சார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்க மனசு ஏத்துக்குச்சுன்னா ஓகே, ஏத்துக்கலன்னா ஓகே ஓகே. ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது மீதி வந்து அந்த ஒரு லட்சம் பேர், இந்த ஒரு லட்சம் பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது முழுசா படிக்கிறவங்க இந்த ஒரு லட்சம் பேர். ஓகேவா? இதுல கடைசி வரைக்கும் படிக்கிறவங்க, அதாவது எக்ஸாம் வரைக்கும், எக்ஸாம் முடிகிற வரைக்கும் படிக்கிறவங்க வெறும் ஐம்பதாயிரம் பேர். இந்த முழுசா படிக்கிறதுல எக்ஸாம் முடிகிற வரைக்கும் படிக்கிறவங்க நல்லா கவனிச்சிங்க சார். அப்ப அகாடமியில போயிட்டு படிக்கிறவங்க தான் வந்து இதுல பாஸ் ஆகும் கேட்டீங்க அப்படின்னா நான் அந்த கடைசியா சொன்ன ஐம்பதாயிரம் பேர் யாருன்னு நல்லா புரிஞ்சுங்க. இதுல வந்து வீட்டுல இருந்து படிக்கணும் வருவாங்க, ஓகேவா, அகாடமி போய் படிக்கணும் வருவாங்க, செல்ஃப் அனலைஸ் படிக்கணும் இருப்பாங்க, டெஸ்ட் பேட்ச்ல எல்லாருமே சேர்த்து, அதாவது முழுசா யாரா ஒருத்தருடைய கைடன்ஸ் மூலமா இல்லை தானே ஒரு செல்ஃப் கைடன்ஸ் மூலமா ப்ராப்பரா சரியான பிளான், ஸ்டடி பிளான், சரியான ஷெட்யூல், சரியான சிலபஸ், சரியான மெட்டீரியல் வச்சு ப்ராப்பரான கைடன்ஸோட அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க் டெஸ்ட்லாம் போட்டு அவங்க வந்து அகாடமி போய் படிக்கலாம், வீட்டிலேருந்து படிக்கலாம், யாரா ஒன்றா இருக்கலாம். அந்த மாதிரி முழுசா முழுமையா படிக்கிறவங்க, அது அகாடமியா இருக்கலாம், தனிப்பட்ட முறையில் படித்தோம் ஐம்பதாயிரம் பேர் தான். ஓகே, அந்த ஐம்பதாயிரம் பேர்ல தான் பார்த்தீங்கன்னா ரியல் காம்படிட்டர். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் ஜாம்பவான்ஸ், டீம் பிசி ஜாம்பவான்னு சொல்லுவாங்க. அப்போ உண்மையான போட்டி எவ்வளோ பேருக்கு நடக்குது அப்படின்னா இந்த ஐம்பதாயிரம் நபருக்குள்ள தான் நடக்குது. சரியா? ஸோ இந்த ஐம்பதாயிரம் நபருக்குள்ள நீங்க வரணும் அப்படின்னா ஒரே விஷயம் தான், எக்ஸாம் முடிகிற வரைக்கும் படிக்கணும். நீங்க எக்ஸாம் முடிகிற வரைக்கும் சரியான சிலபஸ், சரியான மெட்டீரியல் உட்காந்து படிக்கிறீங்க அப்படின்னா நீங்க அகாடமி போயும் படிக்கலாம், வீட்டில இருந்தும் படிக்கலாம். நீங்க எப்படி படிச்சாலும் எக்ஸாம் முடிகிற வரைக்கும் படிச்சீங்க அப்படின்னா நீங்க அந்த ரியல் காம்படிஷனுக்குள்ள வந்துடலாம். இங்க சிலபஸை முடிக்கிறது முடிக்காம அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். நான் இங்க சிலபஸை பத்தியே பேசல, எப்படி படிக்கிறத பத்தியே பேசல, எது வரைக்கும் படிக்கிறோம். ஏன்னா நல்லா படிப்பாங்க. குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் மார்க் போட்டிருப்பாங்க. இந்த group four one sixty five கொஸ்டினுக்கு வந்து கேப்பபிளா இருப்பாங்க. ஆனா அந்த குரூப் டூ கொஞ்சம் படிக்க மாட்டாங்க.
அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அப்போ நல்லா படிக்கிறது, நல்லா படிக்காம போறது, சிலபஸை முடிக்கிறது, முடிக்காம போறது, அதெல்லாம் இங்கே மேட்டரே கிடையாது. கடைசி வரைக்கும் நம்ம படிக்கிறோமா, கடைசி வரைக்கும் நம்ம நிக்கிறோமா களத்துல, அதான் முக்கியம். ஓகே, களத்துல நம்ம வந்து வெற்றியை தோல்வியை நிர்ணயிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடைசி நிமிடம் தான். அந்த கடைசி நிமிடம் வரைக்கும் களத்துல நின்ன எல்லாருமே கள வெற்றியாளர்கள் தான். அப்ப அந்த கடைசி வரைக்கும் அந்த களத்துல நிக்க போறவங்க வெறும் ஐம்பதாயிரம் பேர் தான். ஓகே, ஸோ அந்த ஐம்பதாயிரம் பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் தான் வந்து டிஎன்பிஎஸ்சி ப்ரிலிம்ஸ்ல இருந்து மெயின்ஸுக்கு எடுக்க போறாங்க. அப்ப எப்படி சார் இந்த ரியல் காம்படிட்டிவ் சொல்றீங்க, அப்ப ஐம்பதாயிரம் தானே போய் வேலைக்கு போகணும் அப்படின்னா அந்த ஐம்பதாயிரம் பேர் ரியல் காம்படேட்டிவ் தான் போயிட்டு எக்ஸாம் எழுதுவாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம்ல மூணு மணி நேரம் இருக்கு பாருங்க. அந்த மூணு மணி நேரத்தை சரியா அந்த ஐம்பதாயிரம் பேர்ல எக்ஸாமுக்கு அந்த மூணு மணி நேரத்தை சரியா செயல்படுத்துறவங்க, சரியா பயன்படுத்துற இருபத்தஞ்சாயிரம் பேர் கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க. ஓகே, ஏன்னா படிக்கிற எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்றது கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. அந்த மூணு மணி நேரத்துல படிப்பு பிளஸ் அந்த மூணு மணி நேரத்தை சரியான முறையில செயல்படுத்துறாங்க பத்தியா, இது வரைக்கும் படித்த அந்த ஏட்டு படிப்பு பிளஸ் வந்து சமயோஜித புத்தி, அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், இதை சேர்த்து வச்சு யார் ஒருத்தர் அந்த எக்ஸாம்ல அந்த மூணு மணி நேரத்தை செலவிடுறாங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு தான் ப்ரிலிம்ஸ் இருந்து மெயின்ஸுக்கு போக வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ நீங்க அந்த ரியல் காம்படிஷனுக்குள்ள வரணும் அப்படின்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்பத்துலேருந்து படிக்க ஆரம்பிச்சா கூட அந்த ரியல் காம்படிஷன் வர முடியும். ஓகே, அதை இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கூட என்ன பண்ணுங்க, கடைசி வரைக்கும் படிங்க, முயற்சி பண்ணுங்க. ஓகேவா? இங்க வந்து எவ்வளோ கொஸ்டின் தெரிஞ்சிருக்கணும், எவ்வளோ படிச்சிருக்கணும், சிலபஸை முடிச்சிருக்கணும், அதெல்லாம் கவலையே கிடையாது. அதெல்லாம் வந்து அடுத்த பட்சம் தான். நம்ம கடைசி வரைக்கும் நின்று படிக்கிறோமான்றது தான் முக்கியம். கடைசி வரைக்கும் நம்பிக்கையை விடாம படிக்கிறவங்களுக்கு ஓகே அந்த நம்பிக்கையே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்கும். ஓகேவா? அதை மட்டும் மறந்துடாதீங்க. அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நான் படிச்சு என்ன பண்ண போறேன், இதுக்கப்புறம் படிச்சு நான் வந்து எங்க படிக்க போறேன், ஒரு வருஷமா உட்காந்து குரூப் ஃபோர் படித்தேன் அதுவே என்னால் முடியல, இப்போ இந்த ஒரு மாசம் நான் படிச்சு வந்து குரூப் டூக்கு வந்து கிளியர் பண்ண முடியுமான்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு வருஷம் குரூப் ஃபோர் படிச்சீங்க பார்த்தீங்கன்னா அந்த படிச்சதை இந்த ஒரு மாசம் நீங்க அப்ளை பண்ணா போதும், கடைசி வரைக்கும் படிச்சா போதும், குரூப் டூ உங்களுக்கு கிளியர் பண்ணலாம். குரூப் ஃபோர்ல ஒருத்தர் வேலைக்கு போகல அப்படின்னா அவங்களால குரூப் டூல வந்து வேலை வாங்க முடியாதுலாம் கிடையாது. ஓகே, அது தொடர்ந்து ரெண்டு குரூப் ஃபோர் ரெண்டு குரூப் டூ விட்டவங்க கூட குரூப் ஒன்னோட வேலைக்கு போயிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாய்ப்பு நம்மளுடைய இடம் எங்கன்றது நமக்கு தெரியாது. ஓகே, நமக்கான இடம் கிடைக்கிற வரைக்கும் நம்ம இடைவிடாம படிக்கணும். நமக்கான இடம் கிடைக்கிற வரைக்கும் நம்ம இடைவிடாம படிக்கணும். அப்படி இடைவிடாம படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான இடம் கட்டாயம் கிடைக்கும். ஓகேவா? உங்களுக்கான இடம் இந்த குரூப் டூவாக கூட இருக்கலாம். ஓகேவா? அதுல இந்த ரியல் காம்படிஷனுக்குள்ள வரணும் அப்படின்னா நீங்க சார் எனக்கு ஒண்ணு தெரியும், இதுக்கப்புறம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலபஸ், ப்ராப்பரான ஷெட்யூல், பக்காவான மெட்டீரியல் உட்காந்து இன்னிலேருந்து நீங்க படிக்க ஆரம்பிச்சா கூட ஓகேவா உங்களால அந்த அந்த ஐம்பதாயிரம் நபருக்குள்ள வர முடியும். அந்த மூணு மணி நேரத்தை நீங்க சரியான முறையில செயல்படுத்தினீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸ் உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஓகே, முடியுன்ற நம்பிக்கையோட படிங்க, முடியும். முடியாது அப்படின்னா இந்த வீடியோ கட் பண்ணிட்டு அடுத்த எதனா வீடியோ இல்லை அடுத்த எதனா சேனலில் வேணா போட்டாங்க அப்படின்னா அதை போய் நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. ரியல் காம்படிஷன் யார் சொல்லிட்டேன், அதுக்குள்ளே வரணும் அப்படின்னா என்ன பண்ணுறது நான் சொல்லிட்டேன். ரியல் காம்படிஷன் வந்தாலும் எக்ஸாமில் என்ன விஷயம் நம்ம பண்ணுறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். ஓகேவா? ஸோ இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு பயனை வந்து கொடுத்துருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து நான் நிறைவு செய்கிறேன். ஓகேலா? ஸோ மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அருள் DHRONA ACADEMY. Thank you.